Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
யாருக்கும் யாருக்கும் நடக்கக்கூடிய போர், நம்மிடமிருந்து அனைத்தையும் பறித்துக் கொள்ளக்கூடிய ஒருவருக்கும் நமக்கு அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒருவருக்கும் இடையிலான போர் இது. நம்மிடமிருந்து அனைத்தையும் பறிக்கக்கூடியவர் யார்? யார்? நரேந்திர தாமோதர தாஸ்னு சொல்லணும், மோடின்னு சொல்லக்கூடாது. ஜாதி பேருன்ட்டான். அதை சொல்லிட்டு தான் ராகுல் காந்தியோட பதவியை பறிச்சுட்டான். அதான் ஜாதி பேருன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு அந்த பேருக்கு பின்னாடி வச்சிருக்கிற? ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோல் விலையை குறைத்தால் அது நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆட்சி முடியும் போது தேர்தல் வந்த உடனே 100 ரூபாய் பெட்ரோல் விலையை ஏத்திட்டு 2 ரூபாய் குறைச்சா அது மோடி. தங்கம் ஒரு சவரன் எவ்வளவு ஆக போதான் தெரியுமா? இன்னும் ஒரு சவரன் தங்கம் 65,000 ரூபாயை தாண்ட போதான். இன்னைக்கு ஒரு சவரன் தங்கம் எவ்வளவு தெரியுமா? 52,000 ரூபாய். மோடி ஆட்சிக்கு வரும்போது ஒரு சவரன் தங்கம் எவ்வளவு தெரியுமா? 22,000 ரூபாய். பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கவங்க நல்லா யோசிச்சுங்க. நான் என்ன சொல்றேன், இதே மேடல் நான் இங்க நிக்கிறேன், இன்னும் எவ்வளவு நேரம் நான் நிக்கிறேன். மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களை அன்போடு அழைக்கிறேன், இங்க வாங்க. 5 5 5 திட்டம் இந்த 10 ஆண்டு பாசிச மோடி பாஜகவுடைய ஆட்சியில, மோடியினுடைய ஆட்சியில இந்த இந்தியாவிற்கு நீங்கள் கொண்டு வந்த ஒரு 5 5 திட்டத்தை நீ சொல்லிரு, இந்த மேடையிலேயே நான் பாஜக சேர்ந்துடுறேன். முடியுமா? சவால், பகிரங்க சவால், கூட்டத்தோட ரெடி. LIC, HUF, ICF, bell, Salem இரும்பு உருக்கால, நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், எத்தனை திட்டங்கள் இந்தியா முழுவதும் விமான நிலையங்கள், இந்தியா முழுவதுக்கும் ரயில் போக்குவரத்து எல்லாவற்றையும் கொண்டு வந்தது காங்கிரஸ். நீ நேருவை திட்டிட்டு இருக்கிற, நன்றி வேண்டாமா? நான் என்ன சொல்றேன், நேரு இவ்வளவு சேர்த்து வைக்கலன்னா நீ வித்து திங்க முடியுமா? மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதிபதி கேட்டாரு, எப்ப அந்த ரஃபேல் விமானம் வாங்கிய ஒப்பந்தம் போட்டிருக்கல ஃபைலு, இந்த ஃபைல கோர்ட்ல கொடு. அதுக்கு அந்த அரசாங்கம், பாஜக அரசாங்கம் சொல்லிச்சு, ஐயா ஃபைல் காணும். ஃபைல காணுமா? கிணத்த காணும்னு சொன்ன மாதிரி சொல்லுதியே, ஃபைல எங்கடா வச்சிருந்தீங்க அப்படின்னு நீதிபதி கேட்காரு. பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துல வச்சிருந்தோம் அப்படின்னாரு. ஏன்டா பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துல வச்ச ஃபைலே காணும்னா அது என்னடா பாதுகாப்புத்துறை அமைச்சகம்? ஒரு பிரேக்கிங் நியூஸ் சொல்லட்டுமா உங்களுக்கு? இனி வரப்போற நியூஸ் எல்லா சேனல்லையும் ஆல்ரெடி அடிச்சு வச்சுட்டாங்க, இதான் வரப்போகுது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகி கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கிறார் கோவை நாடாளுமன்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார். இதுதான் செய்தி. இது நடக்கும். தமிழ்நாட்டில் மிக அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஒரு சாதனையை நிகழ்த்தப் போகிறார் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் அருமை சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர். அப்புறம் நாங்கெல்லாம் ஏன் வந்திருக்கிறோம் அப்படின்னா, அந்த ஓட்டை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி, இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி நம்முடைய அண்ணாமலையினுடைய டெபாசிட்டை காலி பண்ற வைக்கிறதுக்கு தான் நான் கோயம்புத்தூர் வந்திருக்கிறேன். எனக்கு முன்பாக பேசிய தோழர் ராமகிருஷ்ணன் சொன்னார், அரிசிக்கு வரி போட்ட அரசாங்கம்னு. அதுல அவர் ஒன்னு சொல்ல விட்டுட்டாரு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இப்ப நீங்க இங்க தாய்மார்கள் இருக்கிறீங்க, ஆங்காங்கே இருந்து கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு சொல்றேன், வீட்டுக்கு நீங்க அரிசி வாங்குறீங்க, ஒரு மாசத்துக்கு அரிசி வாங்குறீங்க, போய் எவ்வளவு வாங்குவீங்க? ஒரு 200 கிலோ அரிசி கொடு அப்படியா கேட்பீங்க? ஒரு 100 கிலோ மூட்டையா கொடு கேட்போமா? 10 கிலோ 15 கிலோன்னு வாங்குவோம். இந்த மோடி சட்டம் எப்படி போட்டிருக்காரு தெரியுமா? உங்களை எத்தனை பேருக்கு எனக்கு தெரியும்னு தெரியல, நீங்க செக் பண்ணுங்க. நாளைக்கு வேணா நீங்க அரிசி கடைக்கு போய் செக் பண்ணுங்க. 25 கிலோ வரைக்கும் நீங்க வாங்குனீங்கன்னா அரிசி 25 கிலோ வரைக்கும் ஒரு அரிசி பையன் நீங்க வாங்குனீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு 5% வரி. 26 கிலோன்னு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வரி கிடையாது. மோடியை பொறுத்தளவுல எல்லாமே யாருக்கு தான்? ஏழை எளிய மக்களுக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்துவார். இந்த பகுதியில நெல் ஆலை உற்பத்தியாளர்கள் இதுக்காக ஒரு பெரிய போராட்டமே நடத்துறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 50 கிலோ அரிசி இதுக்குன்னு நம்ம போய் வாங்க முடியுமா? 25 கிலோ வாங்கணும். 25 கிலோ வாங்கினா உங்களுக்கு 5% வரி. அப்ப அரிசிக்கு வரி, பருப்புக்கு வரி, ட்ரெயின்ல போனதுக்கு கட்டண சலுகை இருந்துச்சு அது கட்டு, ஏன் காசை பேங்க்ல இருந்து நான் எடுத்தோம்னா அதுக்கு மினிமம் பேலன்ஸ் நீ காசு பிடிச்சுக்கிற, ஏடிஎம் வேற ஏதாவது ஏடிஎம்ல போய் நான் எடுத்துட்டேன்னா எல்லாம் டிஜிட்டல் மணின்ட்ட, நான் வேற ஏதாவது போய் ஏடிஎம்ல எடுத்தோம்னா அதுக்கு ஃபைனு. நான் எப்படித்தான் அந்த நாட்டுல வாழ்றது உன் கூட சொல். இவ்வளவுத்தையும் பண்ணிட்டேன். இவ்வளவுத்தையும் கேட்டா ஒண்ணு சொல்றாரு மோடி, இந்த தேசத்திற்காக நீங்கள் இதை கூட பொறுத்துக் கொள்ள மாட்டீர்களா? சரி, இந்த தேசத்திற்காக இந்தியாவுக்காக நான் பொறுத்துக் கொள்ள தயார். ஆனா நீ யாருக்கெல்லாம் என்னென்ன சலுகை பண்ணிருக்கிற? என்கிட்ட ஏன் பணத்தை நான் எடுத்ததுக்கு மினிமம் பேலன்ஸ் இல்லை என்று சொல்லி நீ பிடித்த பணம் 21,000 கோடி. ஆனா அதானிக்கும் அம்பானிக்கும் இந்த மாதிரியான பெரிய முதலாளிகளுக்கு ஐயோ பாவம் கஷ்டப்படுறாங்கன்னு நீ தள்ளுபடி பண்ணிருக்கிற கடன் எவ்வளவு தெரியுமா? கடன் தள்ளுபடி ஞாபகம் இருக்கா யாருக்காவது? எவ்வளவு கடன் தள்ளுபடி பண்ணிருக்காங்க ஞாபகம் இருக்கா? 25 லட்சம் கோடி. 25 லட்சம் அல்ல, 25 கோடி அல்ல, 25 லட்சம் கோடி ரூபாயை கடனை தள்ளுபடி செய்திருக்கிறது இந்த மோடியினுடைய அரசாங்கம். ஆனா 25 லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்ய தெரிந்த இந்த மோடி அரசாங்கத்திற்கு சாதாரண ஏழை பாளைங்க 60 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு ரயில்ல கட்டண சலுகை கிடையாது. இப்படி ஒரு அரசாங்கத்தை நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கிறீங்களா? ஏன் நாம பாஜகவை வேண்டாம் என்று சொல்கிறோம், ஏன் எதிர்க்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் இப்படியான ஒரு அராஜக அரசாங்கம். இந்த தேர்தல் நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் தாய்மார்கள், இந்த தேர்தல் ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற மோதல் போர், ரெண்டு பேருக்கு இடையில் நடக்கக்கூடிய போர் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். இது நாடாளுமன்ற தேர்தல் அல்ல, இது ஒரு மிகப்பெரிய போர். யாருக்கும் யாருக்கும் நடக்கக்கூடிய போர். நம்மிடமிருந்து அனைத்தையும் பறித்துக் கொள்ளக்கூடிய ஒருவருக்கும் நமக்கு அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒருவருக்கும் இடையிலான போர் இது. நம்மிடமிருந்து அனைத்தையும் பறிக்கக்கூடியவர் யார்? யார்? நரேந்திர தாமோதர தாஸ் சொல்லணும், மோடின்னு சொல்லக்கூடாது. ஜாதி பேருன்ட்டான். அதை சொல்லிட்டு தான் ராகுல் காந்தியோட பதவியை பறிச்சுட்டான். அதான் ஜாதி பேருன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு அந்த பேருக்கு பின்னாடி வச்சிருக்கிற? தூக்கி தூர போடு. நீ பேரையே ஜாதியவே பேரா வச்சிருப்ப. அதை சொன்னா ராகுல் காந்தியுடைய பதவி பறி, பயம், பீதி, அச்சம். அப்ப நரேந்திர தாமோதர தாஸ் எதெல்லாம் பறிக்கிறாரு, எதெல்லாம் பறிக்கிறாரு? இன்னைக்கு நான் ஒண்ணு சொல்றேன், கரெக்டா பதில் சொல்லிட்டீங்கன்னா தேர்தலுக்கு பிறகு, இப்ப இல்ல, ஏன்னா இப்ப கொடுத்தா தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்கும். தேர்தலுக்கு பிறகு நம்ம பகுதி கழக செயலாளர் அண்ணன் உங்க எல்லாருக்கும் ஏதாவது பரிசு தருவாரு. கரெக்டா சொல்லணும் டக்குன்னு. பெட்ரோல் ஒரு லிட்டர் எவ்வளவு? எவ்வளவு யாருக்கா தெரியுமா? 100. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதில் வருது. டீசல், கேஸ் சிலிண்டர் ஏன் தெரியுமா நமக்கு எல்லாம் கரெக்டான ரேட்டு தெரியல? டெய்லி மாறுறது மட்டுமல்ல, உங்களை எல்லாம் உண்மையிலே நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கங்க, இது ஒரு பெரிய உத்தி. உங்களுக்கு தெரியாம உங்களை எனக்கு நம்மளையும் சேர்த்தா நம்மளை ஏமாத்திட்டு இருக்காரு மோடி. முன்னாடி எல்லாம் நம்ம எப்படி பெட்ரோல் போடுவோம்னா கடை பங்க்ல போய் 1 லிட்டர் பெட்ரோல் போடுங்க சொல்லுவோமா? பழைய டிவிஎஸ் 50 வச்சிருந்த ஆட்களுக்கு தெரியும், 1 லிட்டர் பெட்ரோல் ஒரு ஆயில், அப்படிதானே? 1 1 அப்படி போடுவோம். அப்படி போடும்போது நமக்கு ரூபா தெரியும். அப்புறம் கையில இருந்து ரூபாயை எடுத்து கொடுப்போம். நீ ரூபாயா கொடுத்தா நான் விலை ஏத்துறது கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்ட்டு மோடி என்ன பண்ணாரு, டிஜிட்டல் மணிட்டாரு. ஒருத்தன் கையிலும் பைசா இருக்கக்கூடாது, எல்லாம் என்ன போயிரு ஜிபே, டிங் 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 தான். அல்லது கார்டு. இப்ப டிங் டிங் பண்ணும்போது உங்களுக்கு கையில இருந்து காசு போறது தெரியாது. அப்ப பெட்ரோல் எவ்வளவு தெரியாது, கேஸ் எவ்வளவு தெரியாது, எல்லாத்தையும் ஏத்தி விட்டார். எவ்வளவு ஏத்திருக்காரு தெரியுமா? உங்ககிட்ட இருந்து எவ்வளவு எடுக்கிறார் தெரியுமா? நம்ம கிட்ட இருந்து மாசம் எவ்வளவு எடுக்கிறார் தெரியுமா? சராசரி 5000 ரூபாய் நம்ம கிட்ட இருந்து பறிச்சிட்டு இருக்கிறார் மோடி. இன்னைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் எவ்வளவுக்கு விற்கணும் தெரியுமா? 50 ரூபாயில இருந்து 60 ரூபாய்க்கு விற்கணும் ஒரு லிட்டர் பெட்ரோல். ஆனா இன்னைக்கு 100 ரூபாய். அப்ப ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 40 ரூபாய் நம்ம கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா எடுக்கிறாரு. நான் அங்க இருந்து அங்கங்க இருந்து கேட்கக்கூடிய நண்பர்கள் அல்லது ஆட்டோ ஓட்டக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாம் பார்த்து கேட்கிறேன், ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை லிட்டர் பெட்ரோல் போடுறீங்க அல்லது எத்தனை லிட்டர் டீசல் போடுறீங்க? ஒரு லிட்டருக்கு எக்ஸ்ட்ரா 40 ரூபா 50 ரூபாய் இந்த மோடி சர்க்கார் உங்களிடமிருந்து பறிக்கிறது, புடுங்குறாரு மோடி. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் போடுறீங்க, ஒரு மாசத்துக்கு எத்தனை லிட்டர் போடுறீங்க, உங்ககிட்ட இருந்து எவ்வளவு? நீங்க உட்கார்ந்து ஒரு பேப்பர் பேனா, நீங்க கணக்கு போட்டதே கிடையாது, அதான் பிரச்சனை. எல்லாம் டிங் டிங் ஆகி போச்சு. ஒரு பேப்பரின் பேனாவையும் எடுத்து வச்சு எழுதுங்க, எத்தனை லிட்டர் பெட்ரோல் போடுறோம், எவ்வளவு விலை. சிலிண்டருக்கு ஒரு சிலிண்டருக்கு 500 ரூபாய் ஏத்திட்டாரு. அப்ப மாசத்துக்கு எத்தனை சிலிண்டர், அதுக்கு எவ்வளவு எக்ஸ்ட்ரா? அரிசிக்கு வரி 5% அரிசி எக்ஸ்ட்ரா, அதுக்கு என்ன ரேட்டு? பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்ததால் அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லா அத்தியாவசிய பொருளும் உடைஞ்சிருச்சு, இதுக்கு கணக்கு. இப்படி பண்ணீங்கன்னா மாசம் நான் எழுதி தர்றேன் 5000 ரூபாய் உங்களிடமிருந்து நம்மிடமிருந்து பறிக்கிறார் மோடி. இன்னொருத்தர் மாதம் கிட்டத்தட்ட 5000 ரூபாய் நமக்கு கொடுக்கிறார். அவர்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய், புதுமை பெண் திட்டம், கல்லூரியில் படிக்கக்கூடிய, அரசு கல்லூரியில் படிக்கக்கூடிய, அரசு பள்ளியில் பயின்று அரசு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு 1000 ரூபாய், தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கும் 1000 ரூபாய், பேருந்தில் கட்டணமில்லா பயணம், கிட்டத்தட்ட மாசம் 1000 ரூபாய் சேவ் பண்றீங்க. ஆட்சி ஒண்ணு சொல்லட்டுமா, மோடிக்கும் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன தெரியுமா? அன்பு தோழர் ராஜீவ்காந்தி அவர்களை அன்போடு வரவேற்போம், வந்திருக்கிறாரு. மோடிக்கும் நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோல் விலையை குறைத்தால் அது நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆட்சி முடியும் போது தேர்தல் வந்த உடனே 100 ரூபாய் பெட்ரோல் விலை ஏத்திட்டு 2 ரூபாய் குறைச்சா அது மோடி. நீங்க யோசிச்சு பாருங்க, ஆட்சி முடியும் போதா குறைக்கணும், ஆட்சிக்கு வந்த உடனே குறைக்கல. அப்ப மாதம் சராசரியாக 5000 ரூபாயை நமக்கு கொடுக்கிறார் ஒருவர், மாதம் நம்மிடமிருந்து 5000 ரூபாயை பறிக்கிறார் ஒருவர். மாசம் 5000 ரூபாய்னா தாய்மார்களுக்கு கேட்டாதான் சரியா தெரியும். ஒரு கிராம் தங்கம் இன்னைக்கு 6000 ரூபாய் தாண்டியாச்சு, 7000 ரூபாய் போகுது. உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி சொல்றேன். நேத்தா ஒரு பேட்டி எடுத்த ஆனந்த் சீனிவாசன், பொருளாதார வல்லுநர், அவர் சொல்றாரு, தங்கம் ஒரு சவரன் எவ்வளவு ஆக போதான் தெரியுமா? இன்னும் ஒரு சவரன் தங்கம் 65,000 ரூபாயை தாண்ட போதான். இன்னைக்கு ஒரு சவரன் தங்கம் எவ்வளவு தெரியுமா? 52,000 ரூபாய். மோடி ஆட்சிக்கு வரும்போது ஒரு சவரன் தங்கம் எவ்வளவு தெரியுமா? 22,000 ரூபாய். பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கவங்க நல்லா யோசிச்சுங்க. பாஜக காரனா இருந்தாலுமே யோசிச்சுக்க. நீ போய் நான் பாஜக பொறுப்புல இருக்கிறேன், எனக்கு தங்கம் சவரன் 22,000 ரூபாய் கொடுன்னா ஜுவல்லர்ல தரமாட்டான், செருப்பு கலத்தி அடிப்பான். நீயும் சேர்ந்து சிரமப்பட போற, நல்லா புரிஞ்சுக்கோ. உனக்கும் சேர்த்து கத்திக்கிட்டு இருக்காங்க. நாங்க இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இந்தியா கூட்டணியை சேர்ந்த தோழர்களுக்காக மட்டும் பேசவில்லை, யாருக்கும் சேர்த்து பேசுறோம். உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்கு நலனுக்கும் சேர்த்து கத்திக்கிட்டு இருக்கோம். 52,000 ரூபாய் மோடி ஆட்சிக்கு வரும்போது எவ்வளவு தெரியுமா இருந்துச்சு தங்கம் சவரன்? 22,000 ரூபாங்க. 22,000 ரூபாய் இருந்த தங்கத்தை 52,000 ரூபாய் ஆக்கிட்டார். டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு. இதை நான் வேற எந்த தொகுதியிலும் பேசினா மக்களுக்கு எந்த அளவுக்கு புரியும்னு எனக்கு தெரியல. கோவை மக்களுக்கு புரியும். ஏன்னா இங்க இருந்துதான் இது ஒரு டாலர் தேசம், திருப்பூர் கோவைலாம். இன்னைக்கு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு என்ன தெரியுமா?
83 ரூபாய். மோடி ஆட்சிக்கு வரும்போது 53 ரூபாய். இன்னைக்கு எவ்வளவு சிரமப்படுறோம்னு யோசிச்சு. அப்ப எல்லாவற்றையும் பால்படுத்திய ஒரு அரசாங்கம். நான் என்ன சொல்றேன், இதே மேடல் நான் இங்க நிக்கிறேன், இன்னும் எவ்வளவு நேரம் நான் நிக்கிறேன். மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களை அன்போடு அழைக்கிறேன், இங்க வாங்க, ஒரு மேடை போடுறோம், உங்களுக்கு சால்வை போடுறோம், என்னோட ஒட்டுவன் விவாதிக்க தயாரா நான் கேட்கிறேன். நேருக்கு நேர் ஒரு 10 திட்டம், 5 5 5 திட்டம் இந்த 10 ஆண்டு பாசிச மோடி பாஜகவினுடைய ஆட்சியில, மோடியினுடைய ஆட்சியில இந்த இந்தியாவிற்கு நீங்கள் கொண்டு வந்த ஒரு 5 5 திட்டத்தை நீ சொல்லிரு, இந்த மேடையிலேயே நான் பாஜக சேர்ந்துடுறேன். முடியுமா? சவால், பகிரங்க சவால், கூட்டத்தோட ரெடி இருக்குதா? வாய்ப்பு இருக்குதா? நான் என்ன கேட்கிறேன், இப்ப இவ்வளவு நேரம் நம்ம தோழர்கள் பேசுறாங்கல்ல, திமுக திட்டத்தை அடுக்குனாங்கல்ல, காலை உணவு திட்டம் கனடா வரைக்கும் போயிடுச்சு. கனடா பிரதமருக்கு தெரிந்திருக்கிறது நம்முடைய முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தின் அருமை. ஆனால் இங்க இருக்கக்கூடிய சில கழுதைகளுக்கு கற்பூர வாசனை தெரியவில்லை. கனடாக்காரனுக்கு தெரிஞ்சிருக்குது, இடைநிற்றல் குறைந்திருக்கிறது இன்னைக்கு. அப்போ நீங்க எவ்வளவு திட்டங்கள் அடுக்கிக்கிட்டே போலாம் இல்லையா? நான் என்ன சொல்றேன், நீ வா நம்ம பேசுவோம். 42 அணைக்கட்டுகளை கட்டி இந்தியாவிலேயே அதிக அணைக்கட்டுகளை கட்டிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். நீ சொல்லு, மோடி எத்தனை அணை கட்டினார் சொல்லு. காங்கிரஸ், நீங்க சும்மா அப்படி நடந்து போங்க கோவையில. நான் திருப்பி திருப்பி நான் இங்க இருக்கக்கூடிய தோழர்களுக்கு கூட பேசல, மற்ற பொதுவான மக்களுக்கும் பாஜக காரங்களுக்குமே நான் பேசுறேன். கோவையில நீங்க அப்படி சும்மா போங்க, பாஜக கொண்டு வந்து ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லு. LIC, HUF, ICF, bell, Salem இரும்பு உருக்கால, நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், எத்தனை திட்டங்கள் இந்தியா முழுவதும் விமான நிலையங்கள், இந்தியா முழுவதுக்கும் ரயில் போக்குவரத்து எல்லாவற்றையும் கொண்டு வந்தது காங்கிரஸ். நீ நேருவை திட்டிட்டு இருக்கிற, நன்றி வேண்டாமா? நான் என்ன சொல்றேன், நேரு இவ்வளவு சேர்த்து வைக்கலன்னா நீ வித்து திங்க முடியுமா? நீங்க ஒரு கற்பனையா ஒரு காமெடி சொன்னாங்க நாடாளுமன்றத்துல. மோடி கேட்டாராம், அமரா தேசமே நேரு ஹே, வேற ஏதாவது திட்டம் போட்டிருக்குது ஹே அப்படின்னு இருக்கிறாரு. காங்கிரஸ்காரன் கொந்தளிச்சு போய் எந்திரிச்சு இருக்கிறான். ராகுல் காந்தி கையை பிடிச்சிருந்தாராம். காமெடி. ஏய் உட்காரியா ஜி, அவரு நம்ம வேற ஏதாவது திட்டம் போட்டிருக்கோமான்னு கேட்காரு. நான் எந்திரிச்சு சொல்ல போறேன், யோ இல்லையா, அந்த ஆள் வித்தது போக மீதி ஏதாவது இருக்குதான்னு வித்து திங்கிறான்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. நீ எந்திரிச்சு அந்த ஆளுக்கு தெரியாத இன்னும் 10 திட்டத்தை காட்டி கொடுத்துறாத. ஏங்க எத்தனை ஐஐடிங்க, எத்தனை ஐஐஎம்ங்க, எல்லாம் யாரு கொண்டு வந்தா? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, குஜராத்ல ஆர்டிஐல வாங்கின தகவல், குஜராத்ல எப்ப பாஜக ஆட்சிக்கு வந்துச்சோ அதுல இருந்து இதுவரைக்கும் ஒரு புதிய மருத்துவக் கல்லூரி கூட கிடையாது. இதான் குஜராத் மாடல். டேய், நான் சவால் விட்டு சொல்றேன்டா, நான் சவால் விட்டு சொல்றேன், உலக நாடுகளில் கூட அப்படி ஒரு மருத்துவமனை கிடையாது. கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை உலகத்தரத்தில் 3 ஆண்டுகளில் கட்டி கொடுத்த ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் நீ காட்டு. நான் என்ன சொல்றேன், திருப்பியும் என்ன கேட்கறேன்னா, ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லு. இந்த பட்ஜெட்ல கோவைக்கு இல்லையா தகவல் தொழில்நுட்ப பூங்கா அறிவித்திருக்கிறார். நீங்க சென்னையில டைடல் பார்க், கோவையிலையும் டைடல் பார்க், மிகப்பெரிய நூலகம். இந்த 3 வருடத்தில் நம்முடைய முதலமைச்சர் போட்ட திட்டங்கள் மட்டும் இவ்வளவு. ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லி நீ வாக்கு கேளுன்னு தான். இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு டவுட் வரும், வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்களே, மோடி வந்து பல வெளிநாடுகளுக்கு போனாரு, வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் நிறைய வந்து ஒப்பந்தங்கள் எல்லாம் போட்டாரு, நிறைய தொழிற்சாலைகள் எல்லாம் வந்துச்சுன்னு சொன்னாரு, அதெல்லாம் இல்லையான்னு. பிரான்சுக்கு போய் அங்க ஒரு 50,000 கோடி மதிப்பிலான ரஃபேல் விமான ஒப்பந்தம், அது அம்பானிக்கு. அந்த நிறுவனம் எந்த தெரியுமா? அதுக்கு சில வாரங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட நிறுவனம். அதுக்கு சில வாரங்களுக்கு முன்பு மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்து இழுத்து மூடக்கூடிய நிலையில் இருந்த ஒரு நிறுவனம். அதுக்கு ஸ்பெஷலா பெர்மிஷன் கொடுத்து ரஃபேல் விமான ஒப்பந்தத்தை அம்பானிக்கு போட்டு வர்றார் மோடி. இப்ப இதுல பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு சர்ச்சை வருது. கோர்ட்டுக்கு கேஸ் போகுது. நாட்டோரே நல்லோரே நடுநிலையாளர்களே, நான் சொல்றதை கொஞ்சம் செவி கொடுத்து கேளுங்க. ரஃபேல் விமானம் வாங்கியதுல ஊழல்னு ஒரு பிரச்சனை வருதுங்க. கோர்ட்டுக்கு கேஸ் போகுதுங்க. கோர்ட்டுல நம்முடைய மோடி அரசாங்கத்தினுடைய வக்கீல் ஒண்ணு சொன்னாரு. கேட்டு உலக நாடுகள்லாம் சிரிப்பா சிரிச்சது. என்ன சொன்னார் தெரியுமா? நீதிபதி கேட்டாரு, மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதிபதி கேட்டாரு, எப்ப அந்த ரஃபேல் விமானம் வாங்கிய ஒப்பந்தம் போட்டிருப்பேல ஃபைலு, இந்த ஃபைல கோர்ட்ல கொடு. அதுக்கு அந்த அரசாங்கம், பாஜக அரசாங்கம் சொல்லிச்சு, ஐயா ஃபைல் காணும். ஃபைல காணுமா? என்னடா கிணத்த காணும்னு சொன்ன மாதிரி சொல்லுதியே, ஃபைல எங்கடா வச்சிருந்தீங்க அப்படின்னு நீதிபதி கேட்காரு. பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துல வச்சிருந்தோம் அப்படின்னாரு. ஏன்டா பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துல வச்ச ஃபைலே காணும்னா அது என்னடா பாதுகாப்புத்துறை அமைச்சகம்? நடந்துச்சுங்க அந்த நாட்டுல. பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தில் வைத்திருந்த ரஃபேல் விமான ஒப்பந்தத்தை காணும்னு கோர்ட்ல போய் சொன்ன அரசாங்கம் தான் இந்த மோடி அரசாங்கம் இல்லையா? பெரிய பெரிய தொழில் அதிபர்கள்லாம் இருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச டிவிஎஸ் எத்தனை வருஷமா இருக்கு? டிவிஎஸ் இருக்கு இல்லையா? டாடா எவ்வளவு பெரிய நிறுவனம், எத்தனை வருஷமா இருக்கிறாங்க. இவங்களால யாராலையாவது உலக பணக்காரர்களாக ஆக முடிஞ்சுதா? யாராவது உலக பணக்காரர் ஆயிருக்காங்களா? இல்ல. மோடி ஆட்சிக்கு வந்த 5 வருஷத்துல, அதுக்கு முன்னாடி அதானின்னு உங்க பேரையாவது கேள்விப்பட்டிருக்கலாம் நீங்க யாராவது. நம்ம சின்ன பிள்ளையில என்ன சொல்லுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸை கிண்டல் பண்ணா கூட இவன் பெரிய டாடா பிர்லா அப்படிதான் சொல்லுவோம். டாடா பிர்லா ரொம்ப வருஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்த அந்த 2K kids அல்லது 90s kids என்ன சொல்லுவானா, இவன் பெரிய அம்பானின்னு இருக்கும். ஆனா அம்பானியே தெரியும், அதானியே யாருக்காவது தெரியுமா? 5 வருஷத்துலங்க ஒருத்தர் உலகத்தின் 3வது பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு. எப்படிங்க 5 வருஷத்துல உலகின் 3வது பெரிய பணக்காரர்? ஆனா இன்னொரு பக்கம் ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இன்னொரு பக்கம் உலகின் மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியலில் இடம் பிடித்த அதானி. நீங்க புனிவு பண்ணி இனியும் இந்த bajaka நமக்கு வேணும்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.